Hello everyone, welcome back to my channel. Block Educational Officer B E O எக்ஸாம்க்கு prepare பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு IMPORTANT UPDATE. B E O exam ரிலேட்டடாக unit by unit detailed explanations நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ யாரெல்லாம் B E O எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் B E O exam ரிலேட்டடாக அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Best quality content, examples plus ஷார்ட்கட்ஸோட நம்ம சேனல்ல வீடியோஸ் ரெகுலராக வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸாம்ல பாஸ் பண்றது அப்படிங்கிறது லக்கு கிடையாது, ப்ரிப்பரேஷன் பிளஸ் கன்சிஸ்டன்சி ரெண்டுமே உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பா B E O எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியும். B E O examination நீங்க எழுதணும்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். தென் பிஎட் கம்பல்சரி, பிஎட் நீங்க கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அப்பதான் இந்த எக்ஸாம்க்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். இன்னும் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகல, இந்த மந்த் எண்டுக்குள்ள அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடும். Then two thousand twenty six March இல்லைன்னா ஏப்ரல் இந்த மந்த்துக்குள்ள எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இருந்தே நீங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம B E O series இந்த சேனல்ல ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ B E O சீரீஸ்ல என்னெல்லாம் கண்டினியூஸாக நான் அப்லோட் பண்ண போறேன் அப்படிங்கிற டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனை நான் இப்போ சொல்றேன். What to expect in B E O series. இந்த சீரீஸ்ல full syllabus break down, T R B official வெப்சைட்ல சிலபஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரிண்ட் அவுட் எடுத்தாதான் இந்த எக்ஸாமினேஷனுக்கு படிக்கணும், டாபிக் வைஸ் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உங்களுக்குள்ள ஏற்படும். So full syllabus, T R B syllabus point by point நம்ம சேனல்ல நம்ம அப்லோட் பண்ண போறோம். சிலபஸ்ல இருக்க ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம சேனல்ல வரப்போகுது friends. Unit wise complete classes, core சப்ஜெக்ட்ல இருக்க ஒவ்வொரு யூனிட்ஸுக்கும் டீடைல்டு வீடியோ நம்ம சேனல்ல நான் அப்லோட் பண்ண போறேன். ஆஸ் வெல் அஸ் சைக்காலஜிக்கும் வீடியோஸ் வரும். தென் இந்த எக்ஸாம்ல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. அதுல ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுத்தாலே போதும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணாதான் சப்ஜெக்டை வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒன்றும் பெருசா இருக்காது friends. Just tenth standard Tamil தான். டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழை நீங்க பார்த்தீங்கன்னாலே போதுமானதா இருக்கும். அதுதான் சிலபஸ். தென் இந்த சீரீஸ்ல வேற என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். எதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸோ அதுக்கெல்லாம் நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். Next expected questions. So இந்த எக்ஸாம்ல எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க நம்ம சேனல்ல நான் அப்லோட் பண்ண போறேன். As well as free P D Fs அவைலபிளா இருக்க போது நான் நடத்துகிற ஒவ்வொரு யூனிட்ஸுக்கும் பிடிஎஃப்ஸ் அந்தந்த வீடியோக்கு கீழேயே டெஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருவேன். நீங்க நோட்ஸ் தேட வேண்டிய அவசியமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க B E O எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ண போறீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்சஸ்ங்கிறது ஒரே நாள்ல வராதுதான்.
ஆனா இன்னைக்கு நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் ஒரு நாள் வரும். ஸோ இன்னையில இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ப்ரிப்பரேஷன் ஸ்மார்ட்டா இருந்தா நிச்சயமா ஹை ஸ்கோர் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டினியூஸா படிக்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த B E O எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். நம்ம சேனல்ல வரப்போற இந்த B E O series கண்டிப்பா B E O படிக்கிற எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வீக்லி த்ரீ வீடியோஸ் வரப்போகுது. So sometimes four or five videos கூட நான் வீக்லி அப்லோட் பண்ணுவேன். B E O exam பத்தி, சிலபஸ் பத்தி எந்த கவலையும் படாதீங்க. தைரியமா வாங்க, உள்ள இறங்கலாம். எந்த யூனிட்டை நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் B E O படிக்கிறாங்களோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் B E O series கண்டினியூஸாக அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் என்னை மோட்டிவேட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது B E O சீரீஸோட ஃபர்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.